வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI Enterprises. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எந்த கேட்டகரைசேஷனும் கொடுக்கல. அதே மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த கால்குலேஷனும் இல்லை. வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் வேல்யூஷன் சொல்றாங்க. அதே மாதிரி மூமெண்டம் பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலா இவங்க நியூட்ரல்னு சொல்றாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா மூணாயிரத்தி நூத்தி எண்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டுங்கிற லெவல்ல ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்டுக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு one point six. P E and P B பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒம்பது வருது. அதனால ஹை வாலட்டாலிட்டி அதையும் மனசுல வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு செவன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பதினெட்டு பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லியில ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு ஃபிளாட்டா இருக்கு, ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் இந்த குவார்டருக்கு, அதாவது கியூ டூக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்ப இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த குவார்டருக்கு ரெவென்யூ மிக்ஸ் வந்து இன்டகிரேட்டட் ரிசோர்சஸ் மேனேஜ்மெண்ட்ல இருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், அதே மாதிரி இன்டகிரேட்டட் கோல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜும் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனா இருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா ஏர்போர்ட்ல இருந்து பதினோரு பர்சன்ட் ஆகும், தென் கமர்ஷியல் சாரி மைனிங்ல இருந்து நாலு பர்சன்ட் ஆகும், கமர்ஷியல் மைனிங்ல இருந்து அடுத்த ஒரு நாலு பர்சன்ட்டும், அதர்ஸ்ல இருந்து ஒரு பதினாலு பர்சன்ட்டும் இவங்களுக்கு ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனா கிடைச்சிருக்கு. அதே சமயத்துல ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணும்போது ஏர்போர்ட்ல இருந்து இருபத்தி ஆறு பர்சன்டேஜும், மைனிங்ல இருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜும், இன்டகிரேட்டட் கோல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜும், தென் சப்சிக்வெண்டா இன்டகிரேட்டட் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்ல இருந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜும் இவங்களுக்கு ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் கிடைக்குது.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபா, சாரி ஐயாயிரம் கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டுமே குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஆறு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ரூபா கம்மியா எடுத்திருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஐம்பத்தி அஞ்சு ரூபா, ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட் த்ரீ, ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆறு ரூபா கம்மியா எடுத்திருக்கிறாங்க. அதனால டிக்ரீஸ் ஆயிருக்கு. இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ங்கிறதுனால இந்த மாதிரி டிக்ரீசஸ்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் சென்சிட்டிவா கரெக்ஷனுக்குள்ள போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினாறு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒன்பது குவார்டரா இன்க்ரீஸே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் குறைக்கல, இன்க்ரீஸ் தான் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நானூத்தி பதிமூணு, ஃபேர் பிரைஸ் எழுநூத்தி ஏழு, கரண்ட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி ஜீரோ எட்டுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். யூஸ்வலா நம்ம ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோக்கு ரெசிஸ்டன்ஸா அசியூம் பண்றது ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு பார்ப்போம். ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சு கிட்டக்க வரும்போதே எக்ஸ்பென்சிவா டேர்ன் ஆகும். அதை தாண்டி சில ஸ்டாக்ஸுக்கெல்லாம் போயிருக்கும் அப்படின்னா அவங்க க்ரோத் வந்து ஒரு பெரிய லெவலில் க்ரோத் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்து மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படியே வந்தாலும் நாலு, நாலு புள்ளி அஞ்சு, அஞ்சுல கவனமா இருக்கணும். இப்ப இவன் ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்து போயிருக்கிறான். சப்சிக்வெண்டா இவங்களுக்கு அடுத்தடுத்த குவார்டர்ல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியா இருக்குன்னா இது கரெக்ஷன் லீட் பண்ணும், இல்லாட்டி அட்ஜஸ்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் இந்த ஃபேர் ப்ரைஸை பேஸ் பண்ணி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுதுன்னு வச்சுக்கோமே, நம்ம two point five up two point five லெவலுக்கு அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா அதோடைய ப்ரைஸ் கன்வர்ஷன்ங்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு வருது. சப்போஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு இவங்க அட்ஜஸ்ட் பண்றாங்கன்னா அதோடைய ப்ரைஸ் கன்வர்ஷன்ங்கிறது ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணுன்னு வருது. எனவே இபிஎஸோட டிடிஎம்ல இவங்களுக்கு எந்த அளவுக்கு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை பேஸ் பண்ணி இது வந்து அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஐம்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி ஏழு. இது ஆவரேஜ் பண்ணும்போது பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஏழுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் சிக்ஸ் கம்மியா இருக்கு. இந்த இடத்துல நமக்கு ஒரு இன்ஃபரன்ஸ் எடுக்க முடியுது. எப்ப நமக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கோ அப்ப ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் லோவை உடைக்கிறதுக்கான, கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இவங்க எந்த அளவுக்கு கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இவங்களுடைய இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அதை ஆவரேஜ் பண்ணிட்டு சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ட்ரேடிங் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி ஆறு அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா இப்ப இவன் இதெல்லாம் தாண்டி ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேல இதை தாண்டி தான் இவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். இப்ப நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம பார்ப்போம். நான் கீழே இங்க எடுத்திருக்கிறது பிபியோட பாட்டத்துல இருந்து ஆர் த்ரீ வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலா பிபியோட பாட்டமும் ஆர் த்ரீயும், ஏன்னா ADANI பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஹை வாலட்டாலிட்டி, ஒரு நார்மலா வந்து ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய சூழல் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால திடீர்னு இவன் மேல பிரேக் அவுட் ஆனா அப்படின்னு சொன்னா என்ன காரணம், அவ எதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஆர் த்ரீயும், சப்போஸ் நம்ம எதிர்பார்க்கிறத காட்டிலும் கீழே பிரேக் அவுட் ஆனா அப்படின்னு சொன்னாக்க என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காகவும் தான் பிபியோட பாட்டத்தையும் ஆர் த்ரீயும் அடிஷ்னலா நம்ம இங்கே சேர்த்திருக்கிறோம். இப்ப நம்ம கீழே இருந்தே பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறத பார்ப்போம். பிபியோட பாட்டம் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபது, ஆர் ஒன் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு, ஆர் டூ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எட்டுல இருந்து மூணாயிரத்தி முப்பத்தி ஏழு. இப்ப இவன் போன குவார்டருக்கு என்ன பண்ணிருக்கிறான்னு பார்ப்போம். போன குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு ஆர் டூவை பிரேக் பண்ணி ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆயிருக்கிறான். இப்ப நம்ம இந்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே நமக்கு வந்து எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கு. ஆவரேஜ் கம்மியா இருக்குன்னாக்க அதோட அதை அதையே ஆக்சுவல் ரிசல்ட்டா நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணி நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸோட டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணோம்னா டிக்ரீஸ் ஆகுது.
அப்படி டிக்ரீஸ் ஆகுறதுனால கரெக்ஷனோட லீடு எடுத்திருக்கிறான். ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்வே சப்போர்ட் எடுக்கலாம், அங்கேயே ப்ரீவியஸ் லோலேயே சப்போர்ட் எடுக்கலாம், இல்லைன்னா அதை பிரேக் பண்ணி கொண்டு போகலாம். அப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ அப்படிங்கிறது நமக்கு இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்ச், அதாவது ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ரேஞ்ச் இருக்கு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு. எதிராக இங்கே சப்போர்ட் எடுத்து இங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்துல இருக்கக்கூடியது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, அதுக்கும் கீழே வந்ததுன்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபது. அதே அணுயோடது நமக்கு ஹை வாலட்டாலிட்டி இருக்கு. நம்ம ப்ரிடிக்ட் பண்றது வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு காரியமா இருக்கிறதுனால இவன் இந்த லெவலுக்கு சீக்கிரமா அட்டைன் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த குவார்டருக்கான ஆவரேஜுக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னான்னாக்க, இப்ப கியூ டூக்கு வந்து இந்த ஆவரேஜை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது கியூ டூக்கு ஐம்பத்தி ரெண்டு இபிஎஸ் உடைய டிடிஎம் வருது. அதுக்கு ஆவரேஜ் பண்ணிட்டு கியூ த்ரீன்னு வரும்போது அறுபத்தி அஞ்சுன்னு இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப இதை நோக்கி நான் பயணமாகிறேன்னு இப்பவே வரிஞ்சு கட்டிட்டு வந்தான்னாக்க ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் போது இது அந்த மாதிரியான சூழலுக்கு இப்பவே பிஹேவ் பண்ணினால் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ப்ரீவியஸ் ஹைட்டான ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு பிரேக் பண்ணுச்சுன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எட்டுல இருந்து மூணாயிரத்தி முப்பத்தி ஏழு இது வந்து இப்பவே பிரேக் பண்ணா, அதாவது கீழே சப்போர்ட் எடுத்துட்டு இம்மீடியட்டா ரொம்ப ஃபாஸ்டா மேல ஏறினான்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கலாம். ரியாலிட்டியில செக் பண்ணுவோம் எப்படி இது பிஹேவ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.